الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. قال النبي صلى الله عليه وسلم: ولا تدابروا، أو كما قال عليه الصلاة والتسليم. அன்பார்ந்த அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹுவின் தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஃமின்களுக்கு மத்தியிலே, முஸ்லிம்களுக்கு மத்தியிலே பரஸ்பரம் ஒற்றுமையோடு சமாதானத்தோடு இந்த உலகத்திலே வாழ்வதற்கான வழிமுறைகளை பல்வேறு நபிமொழிகளுடைய அடிப்படையிலே கூறியிருக்கிறார். அந்த வரிசையிலே ஒரு நபிமொழியில் இப்படியும் வருகிறது, வலா ததாபரு, உங்கள் ஒருவருக்கொருவருக்கு மத்தியில் நீங்கள் பின்னோக்கி செல்ல வேண்டாம் என்று அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். இரண்டு மனிதர்களுக்கு மத்தியில ஏதோ கருத்து வேறுபாடு ஏற்பட்டிருக்கிறது, அவர்களுக்கு மத்தியில் பேச்சுவார்த்தை இல்லாமல் இருக்கிறது, நல்லுறவு இல்லாமல் இருக்கிறது. இதே நிலையை நீடித்துக் கொண்டே நாம் வைத்துக் கொண்டிருக்கக்கூடாது. இதை வைத்து பல்வேறு காரியங்களை உருவாக்கி கொண்டே இருக்கக்கூடாது. பொதுவாகவே சாதாரணமாக மனிதர்களிடத்தில் இப்படி ஒரு வழக்கம் இருக்கிறது. நாம் ஒரு தெரு வழியாக செல்லுவோம். நாம் யாரை பகைத்திருக்கிறோமோ அல்லது யார் நம்மின் மீது கோபமாக வெறுப்போடு இருக்கிறாரோ அவர் அங்கு நிற்பதை போன்று நாம் பார்த்தால், எதற்கு தேவையில்லாமல் இந்த வழியாக சென்று கொண்டிருப்பது, அவர் நம்மை பார்ப்பார் அல்லது ஏதாவது பிரச்சனைகளை இதற்கு பிறகு உருவாக்குவார் என்று நினைத்து அவரை விட்டு அப்படியே திரும்பி வேறு பாதையிலே சென்று விடுதல். அதே போன்று நாம் ஒரு இடத்திலே நின்று கொண்டிருக்கிறோம், நம்மை அவர் எதேச்சையாக நாம் யாரிடத்திலே பேசாமல் இருக்கிறோமோ அவர் நம்மை பார்க்கிறார். இங்கு சென்றால், இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டால், இந்த மஜ்லிஸுக்கு போனால் அல்லது இந்த தெரு வழியாக போனால் நேருக்கு நேராக நம்முடைய எதிரியான நம்முடைய பகைவரான இந்த மனிதரிடத்திலே பேச வேண்டியது வந்துவிடுமே என்று நினைத்து அவர் பாதையை மாற்றி வேறு பாதையிலே செல்கிறார், அல்லது அந்த அவைக்கோ அந்த மஜ்லிஸுக்கோ வருவதை தவிர்க்கிறார்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதைத்தான் சொல்கிறார்கள், வலா ததாபரு, நீங்கள் ஒருவருக்கொருவர் பின்னோக்கி செல்ல வேண்டாம். கருத்து வேறுபாடுகளும் கருத்து மாறுபாடுகளும் சிறு சில நேரங்களிலே சச்சரவுகளும் ஏற்படுவது இயல்புதான். ஆனால் அதை அடுத்த அடுத்த நேரங்களிலே, நிமிடங்களிலே, பொழுதுகளிலே, மஜ்லிசுகளிலே, அவைகளிலே சாதாரணமாக சந்திப்பு ஏற்படுவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படுகிற போது அதை தட்டி கழித்து விடாமல் சந்தித்து பரஸ்பரம் நீங்கள் அன்பை உருவாக்கிக் கொள்ள வேண்டும். அப்படி இருந்தால்தான் சமுதாயத்திற்கு மத்தியிலே ஒற்றுமை வளரும் என்று அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். சமுதாயம் ஒற்றுமையாக இருப்பதற்கு பதினைந்து காரணங்களை அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்களிலே கூறியிருக்கிறார்கள். அதிலே இது எட்டாவது அம்சமாக இருக்கிறது. கருத்து வேறுபாடுள்ள இரண்டு மனிதர்கள் சந்திப்பை தவிர்த்துக் கொள்வதற்காக, சலாம் சொல்வதை தவிர்த்துக் கொள்வதற்காக ஒருவருக்கொருவர் பின்னோக்கி செல்லுதல் என்பதை நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்திருக்கிறார்கள். ஒன்பதாவதாக நபி அவர்கள் பேசுகிறார்கள், வலா தகாத்தஉ, உங்களுக்கு மத்தியிலே உறவுகளை நீங்கள் துண்டித்துக் கொள்ள வேண்டாம் என்று அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். உறவினர்களோடு சொந்த பந்தங்களோடு சேர்ந்து வாழுதல் என்பது மிக முக்கியமான ஒரு அம்சமாக இருக்கிறது. ஜாமிஅ திர்மிதி என்ற நபிமொழி கிரந்தத்திலே ஒரு நபிமொழி பதிவாகி இருக்கிறது. லா யத்ஹுலுல் ஜன்னத காத்திஅன், உறவை துண்டித்து வாழ்பவன் சுவர்க்கத்திலே நுழைய மாட்டான் என்று அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். அப்படியானால் உறவுகளோடு சேர்ந்து வாழுதல் என்பது பரஸ்பரம் பகை உள்ள இரண்டு தரப்பினரும் கவனத்திலே கொள்ள வேண்டிய முக்கியமான ஒரு அம்சம். ஏராளமான நபிமொழிகள் இது சம்பந்தமாக பேசப்பட்டிருக்கிறது. அத்தர்கீப் வ தர்ஹீப் என்ற நூலிலும் அல் முஅஜமுல் கபீர் என்ற நூலிலும் ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுவதான நபிமொழிகள் பதிவாகி இருக்கிறது. லா யத்ஹுலுல் ஜன்னத காத்திஉர் ரஹ்மி என்று அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். உறவுகளை துண்டித்து வாழ்பவன் சொர்க்கத்தில் நுழைய முடியாது என்று அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்டித்திருக்கிறார். வேறு சில நபிமொழிகளிலே இப்படியும் வருகிறது, உறவு என்பது உறவுகளோடு சேர்ந்து வாழுதல் என்பது ஒரு பொருளை போன்று கற்பனை செய்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அல்லாஹ் கூறுவதாக சொல்கிறார்கள், உறவு என்ற அந்த பொருள் அல்லாஹுடைய அரிசோடு அது சேர்ந்திருக்கிறது, அல்லாஹுடைய அரிசோடு அது ஒட்டிக் கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் அந்த உறவு மனிதர்களை பார்த்து சொல்கிறது, அல்லாஹிடத்திலே வேண்டுகோள் வைக்கிறது, ரப்பே, என்னோடு யார் சேர்ந்து வாழ்கிறானோ அவனோடு நீயும் சேர்ந்து இரு, என்னை யார் துண்டித்து வாழ்கிறானோ அவனை நீயும் துண்டித்து விடு என்று ஒவ்வொரு நாளும் உறவு என்ற அந்த பொருள் அல்லாஹிடத்திலே கேட்டுக்கொண்டே இருப்பதாக, அதற்கு ரப்புல் ஆலமீனும் நான் அப்படியே செய்கிறேன், உன்னை சேர்ந்து வாழ்பவரோடு தான் நானும் சேர்ந்திருப்பேன், உறவுகளை துண்டித்து வாழ்பவனோடு என்னுடைய தொடர்பையும் நான் துண்டித்து விடுவேன் என்று அல்லாஹும் கூறுவதாக ஹதீஸ் நூல்களிலே பார்க்க முடிகிறது. அப்படியானால் ஒற்றுமையாக இருப்பதற்கு முக்கிய அம்சமாக இருப்பது உறவுகளை சேர்ந்து வாழுதல் என்ற பண்பாகும். அதைத்தான் நபி அவர்கள் சொல்கிறார்கள், லா தகாத்தஉ, பரஸ்பரம் இருவரும் உங்களுடைய உறவுகளை நீங்கள் துண்டித்துக் கொள்ளாதீர்கள், முறித்துக் கொள்ளாதீர்கள் என்று அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டளையிட்டிருக்கிறார். ஹுமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சமுதாய ஒற்றுமைக்கான அடித்தளமாக, அடிநாதமாக எந்த காரணங்களையெல்லாம் பின்பற்ற வேண்டும், எந்த பாவங்களையெல்லாம் தவிர்த்துக் கொள்ள வேண்டும் என்று நமக்கு போதித்திருக்கிறார்களோ அதை முழுமையாக நாமும் உலக முஸ்லிம்களும் எடுத்து நடப்பதற்குண்டான வாய்ப்பை ரப்புல் ஆலமீன் தந்தருவானாக.